ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா ஸ்டைல் கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கடலைக்கறி வந்து இன்றைக்கி இடியாப்பத்துக்கு செய்ய போகிறேன். இடியாப்பமும் ஒரு சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, சின்ன சின்னதாக 2 துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்க ஆரம்பித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஈஸியாக வதங்குன்றதுனால மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்க ஆரம்பித்ததும் 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். நம்ம ஏற்கனவே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கோன்றதுனால கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லா மசாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மசாலா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்ப ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கிடைக்கலனா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் கடலைக்கறி அப்படின்னு சொன்னாலே கேரளா ஸ்டைலில் நம்ம பண்ணுறோன்னும் போது தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுறது நல்லது. ஆனால் எனக்கே தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல, அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மசாலா நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொண்டக்கடலை சேர்த்துக்க போகிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை நான் வந்து ஊற வச்சுருந்தேன். 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜார்லேயே நீங்கள் மசாலா அரைக்கும் போதே வேக வச்ச கொண்டக்கடலை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒன்றா நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் அப்படிங்கிறதுனால நான் லாஸ்ட்டாக அரைச்சி காட்டுறேன். நீங்கள் மசாலோடய நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க, வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கிட்டால் போதும். வேக வச்ச தண்ணியோடு அப்படியே கொண்டக்கடலையை நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எண்ணெயும் அப்படியே சைடில் வந்து வெளியில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்க போகிறேன். இந்த கடலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இடியாப்பத்துக்கு தான் கடலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கேன். இடியாப்பம் ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். அரிசி மாவு, ஈர மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஈர மாவு வீட்டில் இருந்ததுனால அதை வச்சு நான் செய்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பச்சரிசியை நீங்கள் ஊற வச்சுட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் 3 கப் அளவுக்கு ஈரமாவை அளந்து சேர்த்துக்கிட்டு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் மாவுக்கு அரை கப் அளவில் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கணும். 3 கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஈர மாவுங்கிறதுனால அதிகமாக கட்டி பிடிக்காது, டக்குன்னு ஈஸியாக கரைச்சிடலாம். மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்க போகிறோம். கூடவே மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து நல்லா கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணிக்கிட்டேன். இந்த மெத்தட் பார்க்கும்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மெத்தடில் தான் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப கெட்டியாக பண்ணாமல் அதோட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம மாவு வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் இடியாப்பம் பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி உருளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்ப குழாயில் போட்டு நம்ம பிழியறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அது மட்டும் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட முறுக்குழாலேயே இடியாப்பத்துக்கும் அச்சு இருக்குது, அதே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இடியாப்ப தட்டு இல்லைனா இட்லி பாத்திரத்தில் கூட இட்லி தட்டுலேயே வச்சு கூட நம்ம வந்து இடியாப்பம் சுற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிக்கோங்க, அப்படின்னா துணி போட்டுக்கோங்க, இல்லை வாழை இலை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே சுற்றி விட்டுடுற மாவை. அதே மாதிரி இட்லி தட்டில் பண்ணுறோம் அப்படின்னா குட்டி குட்டியாக அந்த ஒவ்வொரு குழிக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுட்டும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இட்லி தட்டுக்குமே எண்ணெயை தடவிட்டு நான் வந்து சுற்றி விட்டுக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடேறினதுக்கப்புறம் இந்த பிளேட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷம் நம்ம குக் பண்ணால் போதும், இடியாப்பம் வந்து ரெடி ஆகிடும். நல்லா சுட சுட இடியாப்பமும் கூடவே டேஸ்டியாக ஒரு கடலைக்கறியும் வச்சு சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இடியாப்பத்துக்கு இந்த கடலைக்கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆப்பம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.